Praise the Lord. ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பாருங்கள், இன்றைக்கி நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எரேமியாவின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்கலாக்கி விடுவிப்பேன் என்கிறார். பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து, பொல்லாதவர்கள் உனக்கு விரோதமாக நிற்கிறாங்களா? ஏதோ ஒரு பொல்லாப்பு செய்ய, உன்னை துக்கப்படுத்த, உன்னை கலங்கடிக்க பொல்லாதவர்கள் உனக்கு விரோதமாக எழும்பி நிற்கிறாங்களா? பொல்லாதவர்களின் கைக்கு உன்னை தப்புவித்து பலவந்தரின் கைக்கு உங்களை நீங்கலாக்கி விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் உங்களை விடுவிக்க அவர் வல்லவராக இருக்கிறாருங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் தருவார். குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாக விடுதலை ஆவீர்கள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. பொல்லாதவர்களும் பலவந்தர்களும் உனக்கு விரோதமாக நிற்கிறார்களா? நான் ஒரு பெரிய பலசாலி, நான் பலவந்தனாக இருக்கிறேன், நான் அடித்து வெட்டி உன்னை குத்திடுவேன்னு சொல்கிறானா? கவலையப்படாத, கர்த்தர் உன்னை நீங்கலாக்கி விடுவிப்பார். வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளைக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிக்கிற தேவன் உங்களை விடுவித்து கர்த்தர் உங்களை பாதுகாத்து உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். ஆகையினால பலவந்தரின் கைக்கும் பொல்லாதவர்களின் கைக்கும் உங்களை தப்புவித்து விடுவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தர் சமூகத்தில் நம்பிக்கையோடு காத்திருங்க, பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். ஜெபிக்கட்டும் உங்களுக்காக. தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பொல்லாதவர்களின் கைக்கும் பலவந்தரின் கைக்கும் விடுவித்து ஆண்டவர் இந்த பிள்ளைகளை காத்துக்கொள்ளும். எல்லா கட்டுகள் அறுந்து சாம்பலாகட்டும். சாந்தா ரபாலா தியாந்தலா, ஒரு அற்புதம் நடக்கட்டும். கர்த்தர் விடுவீங்க சுவாமி. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யுங்க. ஆசீர்வதித்து கர்த்தர் பலப்படுத்தும். உங்க நாமத்தை நீங்க மையப்படுத்தி கொள்ளுங்க. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை விடுவித்து நீர் காத்து நடத்தும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஷாக்கா நாமா ரியாத்தாலா, நான் உன்னை விடுவிப்பேன், நான் உன்னை காத்து கொள்ளுவேன், உன்னை நான் நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Lord. ஷாக்காரா, நீ சிக்கிக் கொள்வதற்கு நான் விடுகிறதில்லை, உன்னை விடுவித்து உன்னை காத்துக்கொள்ளுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். Thank you Lord. அப்படியே விடுவித்து காத்துக்கொள்ளும், உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். அற்புதம் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை விடுவித்து உங்களை காத்து நடத்துவார். ஆமென், ஆமென்.